வணக்கம் நான் முருகன். ஒரு வழக்கு தொடர்பாக தலைமைச் செயலாளர் நீதிமன்றத்தில் ஆஜராகும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருந்தது. அது என்ன வழக்குன்னு கேட்டிங்கன்னா, 10 ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அப்படி 10 ஆண்டுகளாகியும் அந்த வழக்கு இன்னும் விசாரிக்கப்படவில்லை. அதன் காரணமாக தலைமைச் செயலர் ஆஜராகும் சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருந்தது. இந்த வழக்கில் தலைமைச் செயலர் ஆஜராகும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்ட நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அதற்கு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கு. அதே போலவே ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் விசாரிக்காமலோ அல்ல விசாரித்து தீர்ப்பு வழங்காமோ ஒரு 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் நீதிபதிகள் ஆஜராகி விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது உத்தரவு போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா, யாருமே அப்படிப்பட்ட உத்தரவை போட முடியாது. ஏன்னா அதுதான் உலகிலேயே மிகச்சிறந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம். சரி, இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது 10 ஆண்டுகளுக்கு முன்னாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அப்ப இருந்த ஆட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அப்ப இருந்த தலைமைச் செயலர் வேற. இப்ப நடக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இருக்க தலைமைச் செயலர் வேற. ஆனா இப்ப இருக்க தலைமைச் செயலர் அந்த வழக்கு சம்பந்தமாக ஆஜராகணும். அப்படி ஆஜராகலைன்னா, மறுமுறை ஆஜராகலைன்னா பிடிவாரண்டு பிறப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபாயகரமான ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இதுல இருந்து ஏன் விலக்கு கேட்குறாங்க தலைமைச் செயலர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைமைச் செயலாளர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. முதலமைச்சருக்கு பிறகு, எதிர்கட்சி தலைவருக்கு பிறகு ஒரு மாநிலத்தில் மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா தலைமைச் செயலருக்கு தான் இருக்குது. அப்படிப்பட்ட உயரிய பதவி, பொறுப்புள்ள பதவி, அந்த பதவியில் இருக்கிறவர் ஆஜராகணுமா அப்படிங்கிறதுனால தான் ஆஜராகாமல் இருந்திருக்கிறாரு. தற்பொழுது பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறால் கண்டிப்பாக ஆஜராக வேண்டும். சரி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியது அம்பேத்கர் அவர்கள். ஒரு உன்னதமான அற்புதமான இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஒரு வழக்கு எவ்வளவு நாளில் நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற எந்த விதமான வரைமுறையும் கிடையாது. அதே போலவே குற்றவாளிக்கு எவ்வளவு நாளில் தண்டனை விசாரிக்கப்பட்டு எவ்வளவு நாளில் தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற டைம் ஃப்ரேம் கிடையாது. குற்றவாளி என்று தெரிந்தும் நீதிபதி அந்த குற்றவாளியை விடுதலை செய்தால் அந்த நீதிபதிக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கிடையாது. இப்படி எதற்குமே இன்றைய காலகட்டத்திற்கும் நிஜ வாழ்க்கைக்கு பொருத்தமில்லாததான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அப்படி ஒரு உன்னதமான அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர் அம்பேத்கர். ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு ஒவ்வொரு மாநிலத்திலையும் அம்பேத்கருக்கு 100 கோடி, 200 கோடி, 300 கோடின்னு சொல்லி செலவழிச்சிருக்கிறாங்க அரசியல்வாதிகள். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலித்களுடைய ஓட்டுக்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கு. அவர்களுடைய ஓட்டுக்களை அறுவடை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அரசியல்வாதிகள் அம்பேத்கரை முன்னிலை நிறுத்தி அவருக்கு 100 கோடி, 200 கோடி, 300 கோடிக்கு சிலை வச்சு அதன் மூலமாக அவர்களுடைய ஓட்டுக்களை அறுவடை செய்வதற்காக அவர்களுக்கு சிலை வைக்கிறார்கள். சரி, சமீபத்தில் தீர்ப்பு கூட ரஃபேல் போர் விமானம் திராவிட முன்னேற்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் நடைபெற்ற மிகப்பெரிய ஊழல் ஒன்று தான் ரஃபேல் போர் விமான ஊழல். 32,000 கோடி ஊழல் அந்த வர்த்தகத்தில் நடைபெற்றிருக்கிறது. இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவர்கள் இது, அதாவது இந்த ஊழல் 32,000 கோடி ஊழல் மத்திய அரசினுடைய கொள்கை முடிவு, அதை தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கியிருந்தார். உலகத்திலேயே ஒரு ஊழலை மத்திய அந்த அரசினுடைய கொள்கை முடிவு, அதை தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கிய உன்னதமான நீதிமன்றம் இந்தியாவில் தான் இருக்கு. அதே போலவே ஊழலை அங்கீகரித்த முதல் நாடு உலகத்தில் இந்தியா தான். அதே போல சென்னையில் நரம்பியல் மருத்துவர் 11 பேரால் வெட்டி கொலை செய்யப்பட்டார், நடுரோட்டில் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அதற்கு ஆதாரம் வீடியோ சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. அப்படிப்பட்ட ஆதாரங்களை இருந்தும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றம் அனைத்து குற்றவாளிகளுமே விடுதலை செய்தது. அதே போல 1.75 லட்சம் கோடி ரஃபேல் போர் விமான ஊழலில் நீரா ராடியா உரையாடல், ராஜாவுடைய சொத்துக்கள் இவையெல்லாம் கைப்பற்றப்பட்டு அமலாக்கத்துறையால் ஃப்ரீஸ் பண்ண பிறகும் சாட்சிகள் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு சிபிஐ நீதிமன்ற நீதிபதி சிறப்பு நீதிபதி சைநீதி அவர்கள் அனைத்து குற்றவாளிகளையும் அனைத்து நல்லுள்ளங்களையும் விடுதலை செஞ்சிட்டாரு. அதே போல கனிம வள ஊழல்ல சென்னை உயர் நீதிமன்றம் ponmudi க்கு 4 வருஷம் ஜெயில் தண்டனை வழங்கியது. அதை சென்னை உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் அந்த வழக்கில் குற்றவாளி கன்விக்ஷனுக்கு தடை வச்சிருக்காரு. அது தடை கிடையாது, நிரந்தர விடுதலை என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி ஆயிரக்கணக்கான உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, நீதிமன்றங்களை யார் கேள்வி கேட்க முடியும்? நீதிமன்றங்களுக்கு நீதிபதிகளுக்கு ஊழலாக, அதாவது தண்டனையிலிருந்து விடுதலை வேண்டி யாராவது லஞ்சம் வாங்கின அல்லது ஊழல் செஞ்ச அரசியல்வாதிகள் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு பணம் கொடுத்துருப்பாங்க. அப்படி பணம் கொடுத்த அரசியல்வாதி 10, 20, 30 வருஷம் ஆகுது, தன்னை என்ன நிரபராதி என்று சொல்லி நீதிமன்றம் விடுதலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழல் அரசியல்வாதி கேள்வி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா அமெரிக்காவில் இருக்க நீதிமன்றம் கேட்கலாம். அதுவும் இல்லைன்னா ஹாலிவுட்ல இருக்க நீதிமன்றம் கேட்கலாம், ஹாலந்தில் இருக்க நீதிமன்றங்கள் கேட்கலாம், காமன்வெல்த் நீதிமன்றங்கள் கேட்கலாம். இன்னும் உங்களுக்கு புரியலையா? திருவிளைய படத்தில் சொல்ற மாதிரி எனக்கு கேள்வி கேட்கத்தான் தெரியும், பதில் சொல்ல தெரியாது அப்படிங்கிறத போல நீதிமன்றத்தால் மட்டுமே கேள்வி கேட்க முடியும், நீதிமன்றத்தை யாருமே கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.